ஒவ்வொரு கடவுளுக்கும் சிறப்பான ஒரு manthiram இருப்பது போல் தமிழ் கடவுளான முருகனுக்கு சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரமே சிறப்பான மந்திரமாக கருதப்படுகிறது. இதில் வெறும் ஆறெழுத்துக்கள் தான் இருக்கிறது என்றாலும் கூட இதில் ஆறு மந்திரங்களும் ஆறு விதமான பலன்களும் ஒளிந்துள்ளன. இதோ அந்த manthiram. ஓம் சரஹண பவ ரஹண பவச ஹனபவசர நபவ சரஹ பவ சரஹண வசரஹனப. ஆகையால் இந்த ஆறு மந்திரத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஒன்று, சரஹண பவ என மனமுருகி ஜெபித்து வந்தால் சர்வ வசீகரம் உண்டாகும். இரண்டு, ரஹண பவச என மனமுருகி ஜெபித்து வந்தால் செல்வமும் செல்வாக்கும் பெருகும். மூன்று, ஹனபவசர என மனமுருகி ஜெபித்து வந்தால் பகை பிணி நோய்கள் பறந்தோடும். நபவசரஹ என மனமுருகி ஜெபித்து வந்தால் எதிர்ப்புகள் நீங்கும், எதிரிகளாக உண்டாகும் தொல்லைகள் நீங்கும். பவசரஹன என மனமுருகி ஜெபித்து வந்தால் இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவன்களும் நம்மை விரும்பும். வசரஹனப என மனமுருகி ஜெபித்து வந்தால் எதிரிகளின் சதி, அவர்களால் வரும் தீமைகள், தொல்லைகள் யாவும் செயலற்று போகும். ஆகவே இந்த ஆறு மந்திரங்களில் உள்ள பலன்களில் எதை நீங்கள் பெற விரும்புகிறீர்களோ அதற்கான மந்திரத்தை கிருத்திகை நட்சத்திரத்தன்றோ அல்லது செவ்வாய்க்கிழமை அன்றோ சொல்ல துவங்கி பின் தினமும் ஜெபித்து வர வேண்டும். தினமும் இந்த மந்திரத்தை குறைந்தது நூற்றி எட்டு முறையாவது ஜெபிக்க வேண்டும். மந்திரத்தை ஜெபிக்கும் போது சிந்தையில் முருகனை மட்டும் நினைத்து கொண்டு வேறு எந்த சிந்தனைகளும் எதுவும் இன்றி சொல்ல வேண்டும். அப்பொழுதும் நான் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி அடையும். நாம் பலன் பெறுவோம். நற்பவி.